உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க அக்குபஞ்சர் சிகிச்சை. ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க பாரம்பரிய சீன மருத்துவ முறையான அக்குபஞ்சர் மருத்துவ முறையில் எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பார்ப்போம். பொதுவாக மனிதர்களின் இரத்த அழுத்தத்தின் இயல்பான அளவு நூற்றி இருபதுக்கு எண்பது எம்எம்ஹெச்ஜி ஆகும். இது சில காரணங்களினால் நூற்றி நாற்பதுக்கு தொண்ணூறு என்ற நிலைக்கு மேல் செல்லுமானால் இதைதான் நாம் உயர் இரத்த அழுத்தம் ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்கிறோம். இந்த உயர் இரத்த அழுத்த நோய்க்கு தகுந்த சிகிச்சை பெறாவிட்டால் சிறுநீரக கோளாறு, இதய செயலிழப்பு போன்ற நோய்கள் வர வாய்ப்பு உண்டு. இதனால் உயர் இரத்த அழுத்த நோய்க்கு ஓசையின்றி கொல்லக்கூடிய நோய் என்ற ஒரு பெயரும் உண்டு. இந்த வீடியோவின் இறுதியில் இந்த உயர் இரத்த அழுத்த நோயை சரி செய்ய உடம்பில் சில பகுதிகளில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எவ்வாறு சரி செய்யலாம் என்பதை பற்றி விளக்கத்துடன் சொல்லப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இந்த உயர் இரத்த அழுத்த நோய் நடுத்தர வயதினருக்கு உணவு மற்றும் பழக்க வழக்கங்களில் உள்ள கோளாறுகள், மது, புகைப்பிடித்தல், அதிக வேலைப்பளு, மன உளைச்சல், மன அழுத்தம், உடற்பயிற்சியின்மை ஆகிய காரணங்களினாலும் இந்த உயர் இரத்த அழுத்த பிரச்சனை ஏற்படும். இந்த உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க ஆங்கில மருத்துவ முறைப்படி நீண்ட நாட்களுக்கு மருந்துகள் சாப்பிட வேண்டியுள்ளது. அத்துடன் உப்பு அளவை குறைத்தல், உணவு பழக்க வழக்கங்களை சீர் செய்தல், மது, புகைப்பிடித்தல் போன்றவற்றை முழுவதுமாக நிறுத்திவிடுவது, மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகுவது, தினசரி உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது, யோகா செய்வது போன்ற வழிமுறைகளும் இதில் கூறப்படுகிறது. இந்த உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க பாரம்பரிய சீன மருத்துவ முறையான அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் எவ்வாறு சரி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். உயர் இரத்த அழுத்த நோய் எதனால் ஏற்பட்டது என்ற காரணத்தை தகுந்த டயக்னோசிஸ் முறையில் கண்டறிந்து அதற்கு ஏற்ப உடலின் சக்தி ஓட்டத்தில் எங்கு தடை ஏற்பட்டுள்ளது என புரிந்து கொண்டு அக்குபஞ்சர் சிகிச்சையை மேற்கொண்டால் போதும். இவ்வாறு அக்குபஞ்சர் முறையில் உறுப்புகளின் சோர்வு நிலை போக்கப்பட்டு தேங்கி கிடக்கும் உஷ்ணம் குறைக்கப்பட்டு இரத்த ஓட்டம் சீராக்கப்படுகிறது. இதை நாம் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் குத்தூசி முறையில் நோயாளிகளுக்கு குறிப்பிட்ட சக்தி ஓட்ட பாதையில் புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதில் நாம் அக்குபஞ்சர் நீடிலை செலுத்துவதன் மூலம் இந்த உயர் இரத்த அழுத்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். உடலில் சில புள்ளிகளில் அக்குப்ரெஷர் செய்தாலும் இந்த இரத்த ஓட்டத்தை சீராக்க முடியும். அது எந்தெந்த புள்ளிகள் என்பதை பற்றியும் அதை எவ்வாறு தூண்டுவது என்பதை பற்றியும் நாம் பார்ப்போம்.
முதலாவதாக நமது கைகளில் இந்த முழங்கையில் இந்த மடிப்பு ரேகை என்று சொல்லக்கூடிய அந்த கையை மடக்கினால் அந்த ஒரு ரேகை போன்று தோன்றும் முழங்கையில் அந்த இடத்தில், அதாவது கட்டை விரல் பக்கத்தில் அந்த மடிப்பு ரேகை முடியக்கூடிய இடத்தில், அக்குபஞ்சரில் இதை எல்ஐ லெவன் என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் லேசாக இருபது முதல் முப்பது முறை வரை அழுத்தம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக கால்களில் கட்டை விரலுக்கும் அடுத்த விரலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த இடத்தை லிவர் டூ என்று சொல்வார்கள். இந்த இடத்திலும் இருபது முதல் முப்பது வரை மெதுவாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதேபோல் இந்த புள்ளியிலிருந்து ஒரு இன்ச் மேலே உள்ள இந்த புள்ளியை லிவர் த்ரீ என்று அழைப்பார்கள். இந்த புள்ளியில் இருபது முதல் முப்பது முறை வரை அழுத்தம் கொடுத்து வந்தால் இந்த உயர் இரத்த அழுத்த நோயை இயல்பாக சரி செய்ய முடியும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.